Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு ஈஸியான பாயாசம் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் ஜவ்வரிசியை ஊரெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. குக்கரில் ரெண்டே விசில் தான் எளிமையாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், கடைசி சொட்டு வரைக்கும் ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. ரொம்ப செவரெல்லாம் வேண்டியதில்லை, லைட்டாக வறுபட்டு இது மாதிரி கலர் மாறி வந்தால் போதும். நல்லா வாசம் வருது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கங்க. ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்தோம், அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். இதே உங்கள்கிட்ட மாவு ஜவ்வரிசியாக இருந்தாலும் சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ ஜவ்வரிசி பாசிப்பருப்பு ரெண்டையுமே சேர்த்து நல்லா ரெண்டு முறை அலசிட்டு தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. நெய் சேர்க்கறதுனால ஜவ்வரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பிரிஞ்சு வரும். பாசிப்பருப்பு நல்லா குழைய வெந்து கிடைக்கும். இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வர விட்டிங்கன்னா போதும். அதே அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மூணு விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படியே விசில் வரட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய வெள்ளை கரைசலை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், ஒரு கப் பாசிப்பருப்பு, அரை கப் ஜவ்வரிசி எடுத்தோம். அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. பாகுபதெல்லாம் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சி நல்லா ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா கரெக்டான ஸ்வீட்டாக இருக்கும். கொஞ்சம் கூடுதலாக வேணால் ரெண்டரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. இப்போ அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்து பார்த்துக்கலாங்க. இப்போ குக்கரை திறந்துட்டு நல்லா கலந்துக்கங்க. நான் ரெண்டே விசில் தாங்க வச்சேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியுமே நல்லா வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே லைட்டாக கரண்டியால் மசிச்சு விட்டுக்கங்க. பாசிப்பருப்பு கொஞ்சம் திரி திரியாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். அஞ்சு கப் அளவுக்கு தண்ணீர் வச்சதுனால கரெக்டாக இருக்குது. அடியெலாம் எதுவுமே பிடிக்கல பாருங்கள். இப்போ இதில் நம்ம கரையை வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அடுப்பு ஆன் பண்ணி நல்லா கலந்துக்கங்க. சூட்டோடு கலக்கிறப்ப ஈஸியாக நல்லா கலந்து வந்துடும். வெள்ளை கரைசல் ஒரு கப் அளவுக்கு சேர்த்தோம். அதை அப்படியே சேர்த்து நீங்கள் கலந்திங்கன்னா கரெக்டான டெக்சரில் வரும். இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பும் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து கலந்துக்கங்க. கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. வெள்ளைக்கரைசல் சேர்த்துருக்கோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்த பிறகு இதில் திக்காக அரைச்ச தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்து ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதே நீங்கள் காய்ச்சின பாலும் இந்த டைமில் சேர்த்து கலந்துக்கலாம். வெல்லம் கரைசல் சேர்த்து நல்லா கொதி வந்த பிறகு நம்ம பால் சேர்த்து கலந்து இறக்குறப்ப பால் திரியாமல் இருக்கும். இப்போ இதில் நெய்யில் வறுத்த முந்திரி, திராட்சை, தேங்காய் சேர்த்து நல்லா கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். நல்லா கமா கமான்னு அருமையான சுவையில் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆகிடுதுங்க. அதிக நேரம் எடுக்காது. நீங்கள் அப்படியே வறுத்துட்டு கழுவி ரெண்டு விசில் குக்கரில் வச்சிங்கன்னா போதும், நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஈஸியான பாயாச ரெசிப்பியை கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த பக்குவத்தில் நீங்கள் ஒரு குக்கர் செஞ்சு வச்சிட்டிங்கனாலும் ஒரு சொட்டு கூட மிஞ்சாதுங்க. கடைசி சொட்டு வரைக்கும் ஊற்றி ஊற்றி குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அமிர்தம் மாதிரி சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இந்த ஈஸியான பாயாச ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.